அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. குலதெய்வத்தின் அருளால் இஷ்ட தெய்வத்தின் ஆசியோடு ஜோதிடத்திற்குள் நுழைவோம். இன்றைக்கி வந்து நம்ம ஜோதிடத்தில் மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பை எடுத்து பார்க்க போகிறோம். தலைப்பு என்ன தெரியுமா? உங்களுக்கு எழுதியிருக்கக்கூடிய ஜாதகம், அதாவது உங்கள் ஜாதகம் உண்மையிலே கரெக்டாக எழுதியிருக்காங்களா அல்லது உங்கள் ஜாதகம் பொய்யா எழுதியிருக்கா அப்படிங்கிறத நீங்களே தெரிந்து கொள்வதற்கான ஒரு வழிமுறையை நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை பார்த்துட்டு உடனே போய் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். நான் சொல்கிற அமைப்பில் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எழுதி கொடுத்த அந்த நபர் கரெக்டாக உங்கள் ஜாதகத்தை எழுதியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் உறுதி பண்ணிக்கலாம். சரி, அது எப்படின்னு பார்ப்போமா? மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள். அது மேசம் தொடங்கி ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், அப்புறம் பார்த்திங்கன்னா மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு ராசிகளான கும்பம், மீனம். சரி, இது பன்னிரெண்டு ராசிகள். இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதங்கள் வரும். சரி, என்னென்ன மாதங்கள்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு மேசத்துலேருந்தே ஆரம்பிச்சிருவோம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்குண்டான அந்த மாதங்களை பார்த்தாச்சு. சரி, இதை வச்சு எப்படி உங்களுக்கு எழுதப்பட்ட ஜாதகம் உண்மையிலே கரெக்டாக எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னா, இப்போ பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு பன்னிரெண்டு ராசிகள் மேசம் தொடங்கி மிதுன மீனம் வரைக்கும் இருக்குல்ல, இந்த ராசிகளுக்கு சித்திரை தொடங்கி பங்குனி வரைக்கும் நான் எழுதிட்டேன். இந்த ராசி நிலையங்களில் நீங்கள் பிறந்த மாதம் எந்த மாதம்னு பாருங்கள். அந்த மாதத்தில் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காருன்னு குறிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு உதாரணத்துக்கு இப்போ வந்து க ஒரு உதாரணத்துக்கு நம்ம இப்போ வந்து ஒரு ராசி எடுத்துக்குவோம். அந்த ராசி வந்து அவர் பிறந்த மாதம், அதாவது டேட் ஆஃப் பர்த் எழுதுவாங்கள்ல, இப்போ டேட் ஆஃப் பர்த் வந்து அவருக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு, ஓகேவா, மூணு, அப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ரெண்டில் ம் ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுங்கிறதுல இப்போது அவர் பிறந்த மாதம் எந்த மாதம்? இங்கிலீஷு கணக்குப்படி மூணுன்னு சொல்லுவார். இப்போ தமிழ் கணக்குப்படி என்ன மாதம் வரும்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், மார்ச் மாதம் மூணாம் மாதம். அப்போது இந்த கான்செப்ட் படி பார்க்கும்போது தை வந்து ஜனவரியில் இருக்கும், மாசி பங்குனி. அப்போது சூரிய பகவான் பங்குனியில் இருந்திருக்காரு அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் குறிச்சிருப்பாங்க. நீங்கள் போய் பாருங்கள், இந்த கட்டமைப்பில் இருக்கும். இந்த கட்டமைப்பில் தான் உங்கள் ஜாதகம் இருக்கும். இந்த ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த மாதம் எதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா? அந்த மாதம் தமிழுக்கு பாருங்கள். அந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த இடத்துல சூரிய பகவான் குறிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். அப்படி குறிச்சது தெளிவாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகம் கரெக்டுங்களாம். இப்போ நான் இந்த ஜாதகத்தை எழுதும்போது கரெக்டாக நான் பங்குனி அப்படிங்கிற இடத்துல, அதாவது மீனத்தில் சூரியன் இருந்துச்சு அப்படின்னு நான் குறித்து வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பிறந்தப்போ கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு சில இடத்துல சூரியன் இங்கே எழுதியிருக்கேன், ஆனால் அவங்க பிறந்தது பங்குனி மாதமாக இருந்துச்சு அப்படின்னா ஜாதகம் தப்பாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடலாம். உடனே செக் பண்ணிவிட்டு உங்கள் ஜாதகம் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.